ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவருட்பெருமை என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் எந்தை குருவே என் உயிருக்கு உயிரே, என் இரு கண்ணுள் மணியே, இந்துரும் அமுதே, என் உயிர் துணையே, இணையிலா என்னுடைய அன்பே, சொந்த நல் உறவே, அம்பலத்தரசே, ஜோதியே ஜோதியே, விரைந்து வந்தருள் என்றேன், வந்து அருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். எந்தை குருவே, குரு யார்? அவர் என்றும் நிலைத்தவர். கூ என்றால் அறியாமை, இருளை போக்கி ரூ என்ற நமக்கு ஒளியை பெற வழியை காட்டக்கூடியவர் குரு. அப்படி உள்ளவர் இறைவன். இறைவன் தான் சர்க்குரு, என்றும் நிலைத்தவர், என்றும் உள்ளவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் அல்லாதவர். அப்படி உள்ள அந்த இறைவனின் பரிபூர்ண அருளை இறை எனும் உணவு வழங்கி பரிபூர்ணமாக பெற்று மறைந்து நின்ற அருள் புரிபவர் நம் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் ஒருவரே. இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் இறைவர் பரம ஆகாச சொர்பர். அவர் வடிவுதான் ஆன்ம அணுவடிவு. இது ஒளி உயிருக்கு உயிர் ஆன்ம அறிவு. இந்த அறிவை எவ்வாறு அறிவது? என் இரு கண்ணின் மணியே. மணி என்பது ஒளி. கண்ணினுள் ஆன்ம அறிவு உள்ளது. கண் கண்ணிற்கணிகளும் கண்ணோட்டம் அது இல்லெனில் புண்ணென உணரப்படும் என்பார் கடவுளார். ஆக நமக்கு தயவு பார்வை பொருந்தி புறத்தே எவ்வித ஆதாரம் இல்லாத அற்றார் அழிவசி தீர்க்க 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 அகத்தே கண்ணினுள் உள்ள மணியாகிய ஒளியை காண நாம் தீப விளக்கம் தேக நஷ்டம் அறிந்து புருவ மத்தியில் மனதை தீப முன்னில் நிறுத்த வேண்டும். நிறுத்தி புறத்தே ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும். அப்படி செய்து வரும் பொழுது நம் பெருமான் 5222ஆம் பாடலில் கண்ணனையீர் இங்கு வாரி உம்மை காண எனக்கு ஆசை கடல் பொங்குகின்றது வாரீர் எனவும், 23ஆம் பாடலில் கண்டு அணைந்தாலன்றி காதல் அடங்காது என் கண்மணியேர் இங்கு வாரீர் என்கின்றார் நம் ஐயா. இந்துரும் அமுதே சந்திரனிடத்து ஊறும் அமுதம். சந்திரன் என்பது எண்ணம், நினைப்பு, செயல் யாவும் மனம். காற்றின் இயக்கம். காற்றின் இயக்கமாகிய இடது சந்திரன் மனக்காரகன், வலது உயிர்காரகன், ஒளி, அறிவு. மனதின் செயல்பாடு ஜீவதயவு பலகாலம் புரிந்து பரோபகாரத்தால் பெற்ற ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூட ஆன்ம பிரகாசம் கூட கூட மூளையாகிய தாமரை பூ மலர்ந்து மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் அது உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட அவ்வாறு உள்ள செந்தேன் உடல் முழுவதும் பரவ என் உயிர் துணையே. உயிருக்கு உயிர் ஆன்மா ஜீவனை இயக்க ஜீவசத்து வழங்கி ஜீவனை உலகில் ஜீவிக்கச் செய்கிறது. இது அனாதியான காற்றின் இயக்கம். இது உயிர் துணை. இணையில்லா என்னுடைய அன்பே. அன்பு என்பது உயிர் குணம், அருள் என்பது இறைவனின் குணம். தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லோரிடத்தும் பரவி பரவகாரம் செய்ய செய்ய அருளாகிறது. அன்புதான் அருளை உண்டாக்கும், அருள்தான் இன்பம் வழங்க முடியும். அவ்வாறு நாம் ஜீவதயவு புரிய புரிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு அன்பர் நிலை நின்று செயல்பட செயல்பட நம் இறைவன் அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையாக நம்மிடம் அகப்படுவான். இணையிலா என்னுடைய அன்பாகிய இறைவன் சொந்த நல் உறவே நமக்கு. அவர் கூறியபடி நாம் செயல்பட நம்முடைய மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்தென்றும் நமக்கு உறவாகிய நட்பாக இருப்பார். அவ்வாறு அவர் நமக்கு உறவாக இருக்க நாம் ஈதல் இசைப்பட வாழ்ந்து அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு. இந்த ஊதியம்தான் உயிர் உறவு ஆன்மலாபம். அம்பலத்தரசே எம் பெருமான் அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே பொதுநடத்தரசே புண்ணியனே என்பார். ஆக அந்த பொது நடமாகிய பூரண ஆகாயம் எனவே நாம் பொதுவை அறிய வேண்டும். திருச்சிற்றம்பலமாகிய சிதாகாசத்துள் உள் ஒளியாக நின்று நம்மை இயக்குபவர் அருட்பெருஞ்சோதி இறைவர். ஜோதியே ஜோதியே விரைந்து வந்து அருள் என்றேன். மனதின் செயல்பாடு ஜீயதேவு ஆற்றலாகி அறிவு செயல்பாடு ஆன்மாவுடன் பேராற்றலாகி கூடணும். கூடி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியை நாம் உள் காண்போம். தன்னை அறிந்து இன்பமடைவோம். உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்பார் நம் ஐயா. வந்த அருள்ஜோதி வழங்கினை நாம் செய்த அன்னவரயத்தால் நமக்கு ஆற்றல் கூடி பூரணமானால் இறைவனின் உபகார சக்தியாகிய அருள் சக்தி கூடும். அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். இறைவனின் தயவு பேராற்றல் இவருக்கு வழங்கினார். அதனால் நம் ஐயா அருளொளி அடைந்தனை, அருள் அமுது உண்டனை, அருள் அருள் பெற்று அருள்வடி உற்றனை, தயவு நிலை பெற்றனை, தயவுடன் அரசு இயற்றுக என்று இறைவன் அருளியுள்ளார். நம் ஐயா படைத்தல், காத்தல், பக்குவம் அறிவித்தல், துருசு நீக்குத்தல், அருளல் எனும் ஐந்தொழில் மறைந்து நின்று இயக்குகிறார். ஐந்தொழில் புரிகின்றார். வாழி என் மாண்பே, வாழி என் ஆண்டவன், வாழி என் கோணருள், வாய்மை என்றும் வாழி, சுத்த சன்மார்க்க மெய்நெறி மாண்பு கொண்டு வாழி வையகம் வானகம் எல்லாம் வாழியவென வாழ்த்துகிறார் நம் பெருமான். நம் பெருமான் கூறியபடி நாமும் செயல்பட்டால் நாமும் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும். ராமலிங்காவை. திருச்சிற்றம்.